மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் ஒன்பதாவது வசனம். மத்தேயு இருபத்தி எட்டு ஒன்பது.
அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்கப் போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள்.
சரி, அதுக்கு முன்னே உள்ள சில வசனங்களை கொஞ்சம் பாருங்க. யார் அந்த அவர்கள்? யாரோ அவர்களாம். அவர்களுக்கு இயேசு காட்சி கொடுத்தாராம். பேர் பேர் சொல்லுவாங்க, வாசிங்க. நினைக்கிறேன் எட்டாவது வசனம் போல வாசிங்க.
அவர்கள் பயத்தோடு சீக்கிரமா போய் அவர் மர்
இல்ல ஏழாவது வசனமா? இல்ல எத்தனை தமிழ்ல எத்தனாவது வசனத்துல இருக்குது அவங்களோட பேர்? ஆறா, அஞ்சா, நாலா, மூணா? நீங்க என்ன எல்லாம் தலை கீழே தமிழ்ல போட்டு வச்சிருப்பாங்க. என்னம்மா முதலாவது வசனத்திலே பேர் கொடுத்தாச்சா?
முதலாவது
ஓகே, முதலாவது வசனத்துல பாருங்க, யார் என்ன அவங்க?
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மாதலேனா மரியாளும்
ஆ ஆ கவனிங்க, மகதலேனா மரியாள், அவளை பற்றி முதல்ல பார்த்து விட்டோம். ஆ மற்ற மரியாளும்
மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள்.
ரெண்டு அக்காமார், ரெண்டு அக்காமார் பெண்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா? யூத கலாச்சாரத்திலே பெண்களுக்கு போதிய அளவு மதிப்பு கொடுக்கவில்லை தெரியுமா? சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டிருந்தவர்கள் பெண்கள். ம் யூத கலாச்சாரத்திலே ஆண்டவர் அப்படி ஒரு நிலையை கொண்டு வரவில்லை. ஆண்டவர் அழகாய்த்தான் தொடங்கினார். அதை சில ரபிமார் அசிங்கமாய் மாற்றி விட்டார்கள். ஆண்டவர் எப்படி பெண்களை உண்டாக்கினார் தெரியுமா? ஆணுக்கு துணையாயிருப்பதற்கு, ஆணோடு சேர்ந்து இயங்குவதற்கு. ஆணுக்கு கொடுக்க கொடுத்த கட்டளை என்ன தெரியுமா? பெண் என்பவள் நீ பார்த்து பராமரிக்க வேண்டிய ஒரு தீ என்றுதான் ஆண்டவர் சொன்னார். இதிலே ஆணை விட குறைவாக அப்படியெல்லாம் ஆண்டவர் படைக்கவில்லை. ஆண்டவர் அழகான ஒரு இணைப்பை ஏற்படுத்தினார். தலை சரீரம், அந்த மாதிரி ஆணுக்கு தலை, பெண்ணுக்கு சரீரம், இப்படி ஒரு ஒரு இணைப்புக்காகத்தான் இதை செய்தார். ஆகவே பெண்ணு பெண் ஆணை சார்ந்து தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு இயல்பை கொடுத்து ஆண் பெண்ணை பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையைத்தான் ஆண்டவர் உண்டாக்கினார். அதை வைத்துத்தான் புதிய ஏற்பாட்டிலே கூட கணவனே நீ தலை, மனைவியே நீ சரீரம் என்று சொன்னார். ஆனால் நமது ஆண்களில் சிலர் என்ன செய்கிறார்கள்? நான் தலை, நான் தலை என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அப்படித்தான் பைபிள் இருக்கு. ஆனால் பைபிள்ல இருக்கிற தொனி என்ன தெரியுமா? நான் தலை, வா. அது விளங்குதா? நம்மால் அதை எப்படி சொல்றான்? நான் தலை, தலை.
இதனால் தான் தலைகள் எல்லாம் தரு தலைகளாக மாறிவிட்டன. அப்போ யூதர்கள் என்ன செய்தார்கள்? இதை பிழையாய் புரிந்து கொண்டு பெண்களை அப்படியே ஒடுக்கி விட்டார்கள். பெண்கள் பெண்கள் பள்ளிக்கூடம் போகக்கூடாது, பெண்கள் அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. பெண்களுக்கு சமுதாயத்தில் மதிப்பே இல்லை. ஒரு விருந்தாளி வந்து விட்டால் கூட பெண் முன்னே வரவே கூடாது, பின்னாலே தான் இருக்க வேண்டும், உள்ளே இருக்க வேண்டும். இப்படி அப்போ சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட பெண்களை அந்த யூத சமுதாயத்திலேயே பிறந்து வளர்ந்த இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு சந்திக்கிறார். இது சமுதாய கட்டுப்பாடுகளை உடைக்கிற ஒரு செயலாகும். ஒருவேளை நாம் வாழுகின்ற சமுதாயம் நம்மை தாழ்த்தி வைத்திருக்கும். சில நேரம் அன்பானவர்களே, சமுதாயத்தில் ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்மில் சிலருக்கு இருக்கும். காரணம், சமுதாயம், விசேஷமாக இலங்கை இந்திய சமுதாயங்களில் யாருக்கு மதிப்பு சொல்லுங்க? இலங்கை இந்தியாவில், இந்தியா எனக்கு அவ்வளவு தெரியாது, இலங்கையை பற்றி சொல்லுகிறேன். இலங்கையிலே எப்படிப்பட்டவனுக்கு மதிப்பு தெரியுமா? ஒரு நாலு வார்த்தை இங்கிலீஷ் ஊட விட்டான்னா அவனுக்கு ஒரு பெரிய மதிப்பு. ம்? நான் வைத்தியசாலைக்கு போய் என் வியாதிக்கு மருந்து எடுத்து கொண்டு வந்தேன், இப்பொழுது கொஞ்சம் பரவாயில்லை என்று சொல்பவனை விட, நான் டாக்டர்கிட்ட போனேன், நான் I was இல், our medication தந்தவர், I took the medication, இப்போ கொஞ்சம் I'm feeling okay என்று சொல்லுவது பெருமை. முழுக்க தமிழிலே சொல்லுவதை விட இடையிலே இங்கிலீஷ் வந்தால் இலங்கையிலே அது ஒரு பெரிய ஒரு ஒரு வேகமாய் வாகனத்தை செலுத்தி போலீஸ்காரனிடம் மாட்டிக்கொண்டவுடன் போலீஸ்காரனை பயமுறுத்துவது இவர் எப்படி தெரியுமா? What was my speed? எவ்வளவு வேகமா வந்தேன்னு இவனுக்கு தெரியும், தெரியாம நான் வந்தான். ஆனா அதை பிடிச்ச போலீஸ்காரன் what was my why why ஃப்ரெண்டை பார்த்து மச்சான் did I drive fast மச்சான் என்ன போலீஸ்காரன் பயந்து ஓகே சார் அண்ட சார் போ சார்ன்றான். செஞ்ச தப்புக்கு தப்பிக்கிறதுக்கு ஸ்ரீலங்காவுக்கு இங்கிலீஷ் தேவை. புரியுதா? இப்போ படிப்பு அறிவு மிக்கவர்களுக்கு இலங்கையிலே கொஞ்சம் மதிப்பு அதிகம், பணக்காரர்களுக்கு இலங்கையிலே கொஞ்சம் மதிப்பு அதிகம். இந்தியாவிலும் அப்படித்தான் என்று எனக்கு தெரியும். ஒரு விழாவுக்கு வாசலில் நின்று வரவேற்பவர்கள் நடந்து வருகிறவரை வரவேற்கும் விதம் வித்தியாசம், காரிலே இருந்து வந்து இறங்குகிறவரை வரவேற்கிற விதம் வித்தியாசம். அப்போ நீங்கள் அந்த நடந்து வருகிற அந்த நபராய் இருக்கலாம்.
அந்த இங்கிலீஷ் தெரியாத அந்த நபராக இருக்கலாம். ஜிலு ஜிலுவென்று வாரத்துக்கு ஒரு சாரி அல்லது வாரத்துக்கு ஒரு சட்டை, ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரௌசர் போடாத ஒரு நபராக இருக்கலாம். இந்த மாதிரியான நிலைமையில் நாம் சும்மாவே ஒரு தாழ்ந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட உணர்விலே இருப்பவர்கள் சர்வ வல்லவராகிய தேவன் அந்த மற்றவர்களை ஏற்றுக்கொண்ட விட விதத்தில் என்னையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்கும். ஆமாவா இல்லையா? அதுபோல கிறிஸ்தவர்கள் மற்றவர்களிலும் இந்த மாதிரியான ஒரு நிலைமையை பார்ப்பார்கள். உண்மையை சொல்லுகிறேன், நிறைய சபைகளிலே நிறைய சபைகள், உண்மையாக எனக்கு ஓஸ்லோவிலே அனுபவம் இல்லை, ஆனால் நிறைய சபைகளிலே பணக்காரர்களுக்கு இருக்கிற மதிப்பு ஏழைகளுக்கு இல்லை. படித்தவர்களுக்கு, ஆங்கிலம் பேசுகிறவர்களுக்கு இருக்கிற மதிப்பு மற்றவர்களுக்கு இல்லை. இலங்கையிலே ஆங்கில ஒரே சபையிலே ஆங்கில ஆராதனை நடக்கும், தமிழ் சிங்கள ஆராதனை நடக்கும். அந்த ஆங்கில ஆராதனைக்கு வருகிறவர்கள் ஆற அமர ஆடி அசைந்து பிந்தி வந்தாலும் பாஸ்டர் ஒன்றும் சொல்ல மாட்டார், அதே பாஸ்டர். ஆனால் அவர்கள் தான் ஜம் என்று வீட்டிலே எழும்பி அழகாக வேலைக்காரர்கள் வேலை செய்து கொடுக்க காரிலே வருகிறவர்கள், நேரத்துக்கு வரக்கூடியவர்கள். ஆனால் இந்த காலையில எழும்பி சமைத்து வைத்து பஸ்ஸுக்கு ஓடி நெரிசலான பஸ்ஸில் பிந்தி வர வேண்டிய நிலைமையில் பிந்தி வருகின்ற விசுவாசியை இந்த பாஸ்டர்மார் கடிந்து கொள்கிற விதத்தை பார்க்க வேண்டும். உண்மையை சொல்லுகிறேன், சில ஆங்கில ஆராதனைகளுக்கு பிறகு சில சபைகளிலே தமிழ் ஆராதனை நடக்கும், அடுத்து ஆங்கில ஆராதனை நடக்கும், அடுத்து சிங்கள ஆராதனை நடக்கும். தமிழ் ஆராதனை முடிந்து அடுத்தது ஆங்கில ஆராதனை அல்லவா? அப்போ பேசிக்கொண்டிருக்கின்ற ஜனங்களை விரட்டுகிற விதத்தை நான் பார்த்திருக்கிறேன். வெளியே போய் பேசுங்க, வெளியே போய் பேசுங்க, சர்வீஸ் அடுத்த சர்வீஸுக்கு ஆள் வருது, வெளியே போங்க. அதே ஆங்கில ஆராதனை முடிந்தவுடன் சிங்கள ஆராதனை நடக்க போகிறது. ஆங்கில ஆராதனை முடிந்தவர்களும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்ப விரட்டணும் தானே, go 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 out and talk என்று சொல்ல வேண்டும் தானே. Excuse me, they are going to start the Sinhala service. Oh okay, அவங்களுக்கு தானா புரிஞ்சிடும். Okay okay, will go out. விளங்குது அவங்களுக்கு. இந்த தமிழர்களை விரட்டுகிற விதமும் சிங்களவர்களை விரட்டுகிற விதமும் தமிழ்த்தனமாக சிங்களத்தனமாக இருக்கும். இங்கிலீஷ் பேசுகிற அதுகளும் தமிழ் சிங்களம் தான். சிந்திக்கிறது தமிழ்லையும் சிங்களத்துலையும் தான், பேசுறது தான் இங்கிலீஷில். மண்டையில தமிழ் தான் ஓடுது.
நிறைய பேர் நோவேஜியன் பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நோவேஜியன் பாஷையிலையா நினைக்கிறீங்க? ஆனா ஏதாவது செஞ்சு விட்டா தக்குங்கிறது தக்கு. என்னத்தை தக்குனாலும் மண்டை தக்கு திக்கு துக்குன்னு போடுறதெல்லாம் தமிழ்ல தான் இல்லையா? என்ன நான் சொல்றது சரிதானே? ஆமே, ஆவியில வேற சரிங்கிறாங்க. ஆமானா சும்மா ஆமா, ஆமேன்னா ஆவிக்குரிய ஆமா. அப்போ அந்த தமிழ் சிங்களம் பே ஜனங்கள் அவர்கள் ஆங்கிலம் பேசுகிறபடினால் அவர்களுக்கு விரட்டுதல் இல்லை, அவர்களுக்கு உணர்த்தப்படுதல் தான் உண்டு. அடுத்த ஆராதனை சிங்கள, அப்ப அவங்களே உணர்ந்து ஓகே ஓகேன்னு போகணும். தமிழ் ஆக்கள் சிங்கள ஆக்கள் அப்படி இல்லை. அடுத்த ஆராதனை தொடங்க போது தெரியும் இங்க வந்து பேசிக்கிட்டு. அப்போ இந்த பாதிப்புகள் உடையவர்கள் இங்கே இருக்கலாம். ஒரு சிலர் நீங்கள் இருக்கலாம், உங்களை விட படித்தவர்கள், உங்களை விட பணக்காரர்கள். அவர்கள் இருக்கிற பொழுது என்னை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரா என்ற என்ற ஒரு நிலை இருக்கலாம். அடுத்த ஒரு பெரிய பிசாசு தான் இந்த ஜாதி பிசாசு. ரட்சிக்கப்படுவதற்கு முன்னர் அந்த ஜாதி இந்த ஜாதி. ஆகவே இந்த இந்த ரட்சிக்கப்பட்ட பிறகும் சிலர் அந்த பிசாசை உள்ளே கொண்டு வந்து கட்டுப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா, அந்த பேய் இருக்கா இல்லையான்னு எங்க கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? சாதாரண சர்ச் சர்வீஸ்ல கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பெரிய ஜாதி சின்ன ஜாதியோட பக்கத்துல இருக்கும், பிரச்சனை இல்லை. நல்லா ஒன்னா டீ எல்லாம் குடிச்சுக்கிறவங்க, உட்காந்து பேசிக்கிறவங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆகவே உண்மையிலே இந்த பேய் இருக்கிறது தெரியாது, ஒளியும் தூதன் மாதிரி தான் அது இருக்கும். பா அந்த கல்யாணம் காட்சின்னு ஏதாவது ஒன்று வந்தாதான் அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பொண்ணு பேசும்போது தான் அவரண்ட சாதி என்னவாம், சாதியே பரிசுத்த ஜாதி ரெண்டாலும் வேறங்கோ குணம் குணம் வெறுமில்லோ. எப்படி குணம் வருமாம்? வேந்தேன் ரட்சிக்கப்பட்ட நீ குணத்தோட நரகத்துக்கு போக வேண்டியது தானே. சாத்தான் இல்ல வணங்குதான் நான் சொல்றது இல்ல, நம்ம நம்ம கூத்து. இப்ப நான் கண்டியில இருக்கிறேன். இப்போ எனக்கிட்ட யாழ்ப்பாணம் ஆளு வந்து படிக்குது, மலையகத்து ஆளு வந்து படிக்குது. சில நேரம் இப்ப வன்னியில இருந்து வந்து படிக்கிறது இங்கே உள்ளதை லவ் பண்ணிருது காலேஜில் இல்ல. அந்த பிரச்சனை வெளியும் என்னண்டாலும் வடக்கத்தியாள் இல்லை.
இங்க போனா பாருங்க பாஸ்டர் எவ்வளவு மாப்பிள்ளை நம்ம கிட்ட இருக்குது, பணங்கொட்டையை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறா. எப்படி கதை? பணங்கொட்டையை பிடிச்சிட்டு வந்து நிக்கிறாங்குது இங்க உள்ளது. இதுவும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டு மேல வந்து சோத்திரம் ஆண்டவரேங்கிறது தான். அங்க போனா பாஸ்டர் தப்பா எடுத்துக்கொள்ளாதே யுங்கோ, ரெண்டாலும் எந்த பயல் உவன் பட்டக்கத்தியால பிடிச்சு கொண்டு வந்தான் என்று சொந்தம் சொல்லும். நாங்கள் சொல்லல, ரட்சிக்கப்பட்டுட்ட நாங்கள் தானே, சொந்தக்காரன் சொல்லுவான் இல்லே என்ற தெய்வமே, இவனுங்களை என்ன பண்றது? விளங்குதா உங்களுக்கு? இப்ப யாழ்ப்பாணத்தான் கிட்ட போனா கரையான் தீவான் பிரச்சனை வேற வந்துருது. ரட்சிக்கப்பட்டு ஒரே சர்ச்சில் இருக்கும். இந்த இந்த கல்யாணம் பண்ணுவது pastor எப்படி pastor உங்குடு தீவான் இல்லை, ஒவ்வொரு அப்பா உங்குடு தீவல்லே, எப்படி உங்குடு தீவனாய் ஒரு நகர இவர் யாழ்ப்பாண டவுன். நாங்கள் நல்லூர் அடி அல்லே, நல்லூர் கந்த சுவாமி கிட்ட வளர்ந்த நாங்கள் உங்குடு தீவளர்ந்த பெண்ணெடுத்த நாங்கள் ரெண்டு பேசுவான் இல்லே, பேசுவான் கிழிப்பான். அங்கெல்லாம் வந்து இப்ப சிங்களவன் தான் உட்கார்ந்துருக்கிறான். நல்லூரும் போச்சு, புங்குடுதும் போச்சு, போச்சு எல்லாம் போச்சு. இன்னும் இது ரட்சிக்கப்பட்டது, இதை பேசிக்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்லுகிறேன், நாங்கள் சிரிக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த பிசாசு இருக்குது இந்தியாவில் ஆக மோசம். இந்தியாவில் ஊழியக்காரன்லயே நாடார் நாடாரோட தான் மேடையில் இருப்பான். ஓ, உண்மையை சொல்றேன், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். நிறைய பெரிய ஊழியக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களோடு கூட்டம் போடுவார்கள் தெரியுமா? எனக்கு தெரியாது. நம்ம இந்தியா பிரதருக்கெல்லாம் நான் சொல்றது அவருக்கு தெரியுமா இருக்கும், தெரியுமா இல்லையான்னு தெரியல. தெரியலைன்னா இன்னையோட நாசம், இனி ஆராய்வார். சில நோட்டீஸ்களை பார்த்தா இவருடைய உபவாச கூட்டத்துக்கு இந்த ஸ்பீக்கர் அந்த ஸ்பீக்கர் அந்த ஸ்பீக்கர் வாங்க, எல்லாம் நாடாரா இருப்பான். நாடார் அல்லாதவங்களை சேர்த்துக்கிற மாட்டாங்க. ஓ, உண்மையை சொல்றேன்னா பெரிய இந்த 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 ஜாதி பிசாசு, இந்த உயர்வு தாழ்வு பிசாசு கிறிஸ்தவர்களை போட்டு வாட்டி கொண்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு என்ன செய்தார் தெரியுமா? அதை முறித்தார், அவர் அதை அழித்தார். அவர் பெண்களை முதலாவது சந்தித்தார். ஏனென்றால் சமுதாயத்தில் பெண்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஒருவேளை நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த காரியங்கள் மூலம் நீங்கள் ஒரு ஒரு தாழ்வானவர், கொஞ்சம் கீழானவர், பணத்தில், பதவியில், பட்டத்தில், படிப்பில், ஏதாவது ஒன்றில், அந்தஸ்தில் அப்படி இருந்தால் நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தராகிய இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் என்று நினைக்கிறார்.
அப்படியானால் ஒருவேளை நீங்கள் அந்த உயர்ந்த ரகத்தில் படித்த பட்டம் பெற்ற அந்த அந்தஸ்தில் இருக்கிற ஒருவராய் இருந்தால் கர்த்தராகிய இயேசு போல நீங்கள் மாறி நீங்கள் மற்றவர்களை அப்படியே உங்களை போன்றவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐரோப்பாவிலே ஒரு சபை ரொம்ப காலத்துக்கு முன்பு பிரிந்தது. எப்படி தெரியுமா? அந்த சபையில இருந்த இலங்கை தமிழர்கள் அந்த சபையின் பாஸ்டர் இந்தியர் என்றபடியினால் ஒரு இந்திய பாஸ்டருக்கு கீழே நாங்கள் இருக்க மாட்டோம் என்று பிரிந்தார்கள். தொண்ணூறுகளில் நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அப்போ இதையெல்லாம் பார்த்து எனக்கு தெரியும் இன்றைக்கு இந்த நிலைமை இருக்கிறது. இலங்கை தமிழர்களுக்கு இந்திய பாஸ்டருக்கு கீழே இருக்க விருப்பம் இருக்காது. சில இடங்களில், நிறைய இடங்களிலே இந்திய விசுவாசிகளுக்கு இலங்கை பாஸ்டரிடத்தில் இருக்க பிடிக்காது. இன்னொரு பிரச்சனை சொல்லவா, பரம்பரை கிறிஸ்தவ விசுவாசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய அப்பா பாதிரியார் அல்லது அவருடைய மாமா செக்ஸ்டனாக இருந்தவர், அவருடைய சித்தப்பா கேட்டகிஸ்டா இருந்தவர், இப்படி அந்த கிறிஸ்தவ பரம்பரையிலிருந்து வந்தவர்கள் இருக்கார்களே. என்னை போல வேறு மதத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு வந்த பாஸ்டர்மாரை அவர்களுக்கு பிடிக்காது. அவர்களுடைய உபதேசத்தில் இருக்க இவர்களுக்கு பிடிக்காது. என்னதான் இருந்தாலும் அவன் வேறு மதத்திலிருந்து இடையிலே வந்தவன், நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர். பரம்பரை கிறிஸ்தவம்மா இவனுக்கு மல்கியான ஒரு புத்தகம் இருக்கிறதே தெரியாது. பைபிள் எத்தனை புத்தகம் இருக்கு இதுன்னே தெரியாது. ஆனா அந்த வேறு மதத்திலிருந்து வந்தவனுக்கு கீழே இருக்க விருப்பம் இல்லை. இப்படியெல்லாம் இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இப்போ உதாரணங்கள் சொல்ல போனால் நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். மற்றவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வோம், நமது ஆண்டவர் ஏற்றுக்கொண்டது போல. ஆகவே நீங்கள் எந்த நிலையை சேர்ந்தவர், எந்த பின்னணியை சேர்ந்தவராய் இருந்தாலும் நமது ஆண்டவராகிய இயேசு உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்.